Hi friends, welcome to Yashikar. Mahanadhi serial upcoming shooting ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ், அப்கமிங் ஒரு பெரிய ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட தாத்தா வந்து அவரோட சொத்தை எல்லாத்தையுமே வந்து விஜய் பேரில் மாற்றி கொடுத்துட்டாரு. அந்த சொத்தை மாற்றி கொடுத்ததும் இல்லாமல் அதில் ஒரு ட்விஸ்ட்டும் வச்சுருக்காரு. இனிமேல் ஆஃபீஸ் ரிலேட்டடாக எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் காவேரியும் கலந்துக்கிட்டு காவேரியோட முடிவையும் கேட்டு அது பிரகாரம் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காரு. இது ஆனால் விஜயை எதிர்பார்க்கல, ரொம்ப பெரிய ஷாக்காக தான் இருக்குது விஜய்க்கு. காவேரிக்குமே ரொம்ப பெரிய ஷாக் தான். அந்த ஃபஸ்ட்டு பிக் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்தது இல்லையா, விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஆஃபீஸில் இருக்க மாதிரியான ஒரு பிக்கு அதை அவங்க ஃபேன் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரீ லுக்கில் தான் இப்போ நம்ம காவேரி வந்து இருந்துட்டு இருக்காங்க. அப்கமிங் சாரீ கட்டிட்டு ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பிக்கிறாங்க போல இருக்குது. கண்டினியூஸாக சாரீ கட்டினா நல்லாயிருக்கும், என்ன செய்வாங்க அப்படின்னு காவேரி தெரியலை. ஆனால் 2-3 எபிசோட்ஸ் வந்து சாரியில் இருக்க மாதிரியான எபிசோட்ஸ் வந்து பார்த்தோம். ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. அப்கமிங் எப்படி காவேரியா ஆஃபீஸ் அனுப்புறது அப்படின்னு யோசிச்சாரு. தரமான சம்பவமாக இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டாரு தாத்தா. அப்கமிங் ஆட்டோமேட்டிக்காக வந்து காவேரி ஆஃபீஸ் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். இதுக்கு மேலே விஜய் கூட காவேரியும் ஆஃபீஸ் போக போகிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்கு. அதோட ஒரு சின்ன கிளிப்பிங் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது. அப்கமிங்கில் விஜய் காவேரி ஒன்றா ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரப்போகுது. இன்னும் ஆஃபீஸில் நடக்கிற நிறைய விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். அதோட தொடக்கமாக தான் அவரோட புது ப்ராஜெக்டான அந்த ஃபேஷன் ஷோ போல் இருக்குது. அந்த ஃபேஷன் ஷோவில் நம்ம காவேரியும் இருக்கிற மாதிரியான ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதில் கலந்துக்கிறதுக்கு தான் நம்ம கங்கா அண்ட் குமரன் ரெண்டு பேருமே வராங்க. அதில் அவங்க கூட்டிகிட்டு வந்த மாடல்ஸ் வந்து வராமல் போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. அவங்களே கலந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகுது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் அப்கமிங் ரொம்பவே ஃபயராக வந்துட்டு இருக்கு. பாப்போம் வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.